ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
இந்த கண்ணனுக்கும் உரலுக்கும் நடுவுல பார்த்தா ரெண்டு மருத மரங்களே சாஞ்சு கிடக்கு. கொஞ்சம் இந்த மரங்கள் அப்படி விழுந்திருந்தா எங்க கண்ணபிரானுக்கு என்னவாயிருக்கும்? பெரியாழ்வார் யசோதை என்ன யோசிக்கிறா, அந்த சங்கு சக்கரம் கையில இருந்தாலாவது பாதுகாப்பா இருக்கும். இந்த பக்கம் சக்கரத்தாழ்வார் பார்த்துப்பார், இந்த பக்கம் பாஞ்சஜன்ய ஆழ்வார் பார்த்துப்பார், பெருமாளுக்கு பாதுகாப்பு தானே. பூத்தனை என்ன நினைச்சா, ஏதோ குழந்தைக்கு விஷப்பால் ஊட்டின்னு இருக்கோம், குழந்தை சாக போறதுன்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா என்ன எடுத்துனா அவளுக்கே தெரியாம அவ உயிரை இவன் சாப்பிட்டு அவளை சாகடிச்சுட்டான்.
தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் கோஸ்பான்சர் கோபுரம் மஞ்சள் தூள் குங்குமம் ஃப்ரைட் கன்சலிடேட்டர்ஸ். தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
Dhinam Dhorum Divya Prabandham co sponsors கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம், Freight Consolidators, your global logistics partner. Associate sponsor Nakshatra Pooja oil, ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.